அன்பு Non-brahmin உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடம். காமத்தீ போன்று வேறு தீ இல்லை, பகைமையைப் போன்று வேறு உறுதியான பிடி இல்லை, மோக வலை போன்று வேறு வலை இல்லை, ஆசை வெள்ளம் போன்று வேறு வெள்ளம் இல்லை. இதுவே இன்றைய தம்மபத பாடம். ஒரே பாடம்தான். ஆனால் அதனுடைய கருத்து வாழ்நாள் முழுவதும் சிந்தித்து செயல்படுத்த வேண்டிய ஒரு கருத்தாக இருக்கிறது. காமத்தீ போன்று வேறு தீ இல்லை, இதை சிந்திக்க வேண்டும். அதனால் அதை வெல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்முடைய இந்து மதத்திலோ அல்லது பிற சமயங்களிலோ அதை திருமணம் செய்து கொண்டு அதற்கு பிறகு பொறுமையாக அதை ஜெயிக்கலாம் என்றெல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் புத்தருடைய தீர்மானம் துறவு ஒன்றுதான் விடுதலைக்கான வழி. இவைகளிலெல்லாம் இதை ஜெயிக்க வேண்டும் என்றால் துறந்தால்தான் முடியும் என்று, துறந்தால்தான் முடியுமோ அல்லது அவர் துறந்து முடிவீர்கள், அவருடைய வழிகாட்டுதல் துறவிகளுக்காக வழிகாட்டுதலாக இருக்கிறது. அதில் இப்போ ஜனக மகாராஜா மாதிரி உலக வாழ்க்கையில் இருந்து கொண்டு பெரிய பிரம்மஞானியாக இருந்தவர்களும் இருக்கிறார்கள் தான். ஆனால் புத்தருடைய தீர்மானம் இவைகளை ஜெயிக்க வேண்டும் என்றால் துறந்தால்தான் ஜெயிக்க முடியும். காமத்தீ போன்று வேறு தீ இல்லை, அது உன்னை அழித்து விடும். அதனால் வேறு தீயே தேவையில்லை. உனக்கு அது அழிவினை செய்வதனால் அதை நீ ஜெயிக்கத்தான் வேண்டும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அது அதிகமாக விளக்கம் தேவையில்லை. அதை நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று முயற்சிக்கும் பொழுதுதான் அதனுடைய தீவிரத்தன்மை அந்த அளவிற்கு அதில் அடிமைப்பட்டிருக்கிறோம், அதிலிருந்து அந்த அளவிற்கு விடுபட வேண்டும் என்றால் எத்தனை நிலைகளெல்லாம் கடந்து வர வேண்டும் என்றெல்லாம் பொறுமையாக தெரியும். அப்படி இல்லை என்றால் உலக மக்கள் அப்படியே ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்வதைப் போல போகிற போக்கில் அப்படியே அடித்து சென்று விடுகின்ற ஒரு வாழ்க்கையாக அமையும். எதிர்த்து யார் நீந்தி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் வெற்றி. காமத்தீ போன்று வேறு தீ இல்லை. அதனால் உன்னை அழிக்கின்ற தீ அது ஒன்றுதான், அதை விட வேறு தீ இருப்பதாக எண்ணாதே. முதலில் அந்த காமத்தீயை அழி என்று சொல்லுகிறது இந்த பாடம். பகைமையை போன்று வேறு உறுதியான பிடி இல்லை. பகைமை எப்பொழுது பார்த்தாலும் பகைமையே கொள்ளுவது, அதை விட ஒரு உறுதியான பிடி, அது கெட்டியாக பிடித்து கொண்டு விடும். பகைமையை வளர்த்து கொண்டே வந்தால் கெட்டியாக பிடித்து கொண்டு விடும். அதனால் பகைமையற்ற நிலை இருக்க வேண்டும்.
இப்பொழுது கூட சொன்னேன், Non-brahmin உள்ளங்களே என்று. அப்படி என்றால் பிராமணர்களை பகைக்கிறீர்களா என்றால் இல்லை. ஏனென்றால் ஒரு விஷயத்தை நம்முடைய புத்தியை வைத்து அது எத்தனை விதமாக வேண்டுமானால் விளக்கலாம். அப்படி ஒரு ஆற்றல் புத்திக்கு இருக்கிறது. அதனால் அந்த சாமர்த்தியம், புத்தி சாமர்த்தியத்தை வைத்து இது இது அதுதான், அது இதுதான் என்று விளக்கம் சொல்வார்கள். அதனால் தான் அதனிடம் போகக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். பிராமணனுடைய விளக்கமோ அவருடைய வியாக்கியானங்களோ படித்தால் கண்டிப்பாக ஒன்றுமே ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது. பெரிய பிரசங்கம் எடுக்கலாம், பெரிய மாநாட்டில் பேசலாம், புஸ்தகம் எழுதலாம். ஆனாலும் எதை அடைய வேண்டுமோ அந்த இலக்கையெல்லாம் அடைய முடியாது. அதனால தான் நான் விதிவிலக்காக பிரம்மேந்திரர் போன்ற இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்காக பார்த்தால் பெரும்பான்மையான பிராமணர்கள் அவர்களை பற்றிய எச்சரிக்கை நான் பிராமணர்களுக்கு தேவைப்படுகிறது. அவர்களுடைய மிகப்பெரிய வாய்ப்பு அவர்களது பிராமண மகான்களை முன்னிலைப்படுத்தி அதை பெரிதாக பிரச்சாரம் செய்து பெரிதுபடுத்தி வைத்திருப்பார்கள். ஏனென்றால் அப்பொழுது தான் அது பின்னாலிருந்து அவர்கள் செய்யும் தீமையை மக்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று அது ஒரு விதமான யுக்தி. இல்லை பகமையை போன்று அது அவர்களுடைய பகமை. உண்மையிலே சொல்லப்போனால் அவர்கள் Non-brahmin மேலே இருக்கிற பகமை. அதனால தான் இவ்வளவு பேர், நீங்கள் சமூக வலைதளம் வந்துவிட்டது பார்த்தீர்களானால் அவ்வளோ பேர் பிராமணன் திட்டுவான். நீங்கள் ஒரு சின்ன குழு பிராமணர்களை திட்டுகிறது, இல்லை தமிழ்நாட்டில் மட்டும் திட்டுறாங்க அப்படின்லாம் பரவாயில்ல, இந்தியா முழுக்க திட்டுறான், நார்த்து டு சவுத். இவ்வளோ நாள் அதை திட்டுவது ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு இல்லாதனால் தெரியாமல் இருந்தது. திடீரென்று அது வெளிப்பட்டவுடன் எவ்வளவு பேர் பிராமணர்கள் மீது வெறுப்பு வைத்திருக்கிறார்கள். அப்போ எந்த அளவிற்கு 120 கோடி மக்களுமா தவறாக இருப்பார்கள், ஒன்றுமே இல்லாமல் அவர்கள் குறை சொல்லுவார்கள். அவர்கள் திருத்திக் கொள்ள, இனிமேலாவது அவர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். அவர்களுக்குள்ளே ஒரு விதமான இந்த சாமர்த்தியம், வார்த்தை சாமர்த்தியத்தில் அந்த திருத்தி கொள்ளாத ஒரு நிலைக்கு தங்களை வைத்துக் கொள்வார்கள் அவர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா பிராமண துவேஷம் அப்படிங்கிற வார்த்தை பிரபல்யமாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா நான் பிராமண துவேஷம், திராவிட துவேஷம், தமிழ் துவேஷம், இந்த வார்த்தைகள்லாம் பிரபலமாக இருக்கே இருக்காது. நல்லா யோசித்து பாருங்க. அவன் அப்படி பிரபலப்படுத்தினான். பிராமணர்களை துவேஷிப்பது என்பது தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதுனால அந்த வார்த்தையே பிரபலமாக இருக்கிறது, அந்த வார்த்தை தான் பிரபலமாக இருக்கும். பிராமணர்கள் நான் பிராமின் மேலே இருக்கிற துவேஷம், நான் பிராமண துவேஷம் என்ற வார்த்தை பிரபலமாக இருக்கே இருக்குது. அது நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு வித்தியாசமாக ஒன்று பார்ப்பான், என்ன சொல்ல வரேன்னுவான். நம்முடைய நான் பிராமினே திராவிட துவேஷன்ற வார்த்தை பிரபலமாக இருக்காது. பிராமணர்கள் திராவிடர்கள் மேலே இருக்கிற துவேஷம், அதனால் அதை பேசியே இருக்க மாட்டான், அந்த அளவுக்கு எடுத்து சொல்லியே இருக்க மாட்டான், அதனால் அது பிரபலமாகவும் இருக்காது. தமிழர் துவேஷம் அதையும் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஏன்னா இப்போ தான் திராவிடர் தமிழர்லாம் பிரித்து ஏதோ இது நடந்து கொண்டு இருக்கிறது. எனக்கு தெரிந்தவரை திரமிழம் என்கின்ற தமிழ் பேசுகிறவர்கள் திராவிடர்கள். அப்படி திரமிழம் என்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் திராவிடம். அரசியலில் அது ஏதோ எங்கெங்கோ போய்கொண்டிருக்கிறது, அது உள்ள நாம் நுழைய முடியவில்லை. அது போட்டு அதனால் பகைமையை போன்று ஒரு உறுதியான பிடி இல்லை அவர்களுக்கு. அந்த பகைமையை அவர்கள் வளர்த்து கொண்டு விட்டதனால், அதே நேரத்தில் அந்த பகைமை தெரியாமல் இருப்பதற்கான வார்த்தை ஜாலங்கள் செய்வதனால் அவர்களால் அதிலிருந்து உறுதியான பிடியாக போய்விட்டது. அதனால் நார்த்து டு சவுத், வடக்கில் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கிற Non-brahmin எல்லோருமே அவரவர்கள் அனுபவப்பட்டதினால் திடீரென்று சமூக வலைதளம் வந்தவுடன் ஒருவருக்கொருவர் பரிமாறும் பொழுது எவ்வளவு பெரிய வெறுப்பை சம்பாதித்து வைத்திருக்கிறார் பிராமணர் என்பது தெரிகிறது. அவர்கள் அப்பொழுது கூட அவர்கள் உணர முடியாதவர்களால், ஏனென்றால் ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 1000 வருடங்களாக அவர்கள் விதைத்த சூழ்ச்சி விதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இப்படி விஞ்ஞானம் புதியதாக வளர்ந்து ஒருவருக்கொருவர் பரிமாற்றங்கள் எல்லாம் மிக எளிதாக ஆகிவிடும் என்றெல்லாம் எதிர்பார்க்கவில்லை. அந்த நேரத்தை லாபத்துக்காக சுழற்சி அடிக்கிறது. அடித்தவுடன் அது கடைசியில் தொகுப்பாக மாறி இன்றைக்கு உலகத்திலே மிகவும் வெறுக்கப்படுகின்ற ஒரு இனம் பிராமண இனமாக இருக்கிறது. அதில் அவர்கள் அதை நான் பிராமினில் ஒரு குழு ஏற்பாடு பண்ண அப்படிலாம் எல்லாம் அவங்க நல்லவங்க நல்லவங்கன்னா அவங்களுக்கு ஜால்ரா தட்டினா அவங்களுக்கு என்னமோ சோப்பு போட்டுன்னு எல்லாம் அது ஒரு பக்கம் இருக்க தான் செய்கிறான். அது ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் பகைமையை அவர்கள் வளர்த்து கொண்டு விட்டதனால் அந்த அரசர்கள் சத்திரியர்கள் அரசர்களுக்கு கட்டுப்பட்டு நம்ம இருக்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால் அரச குலத்தை ஒழித்து விட வேண்டும் என்று சபதமே இட்டார் பரசுராமர்னு சொல்வார்கள். ஒழித்து விட்டார்கள் வெற்றிகரமாக. இது என்னது? அன்பா, நட்பா, பகைமையா? தனக்கு ஆதரவு தந்து மானியங்கள் தந்து கோயில்களுக்கு எல்லாம் கருவில் நுழைய வைத்த அந்த அரசர்களுக்கு அவர்களுடைய கட்டுப்பாடு நாம் இருக்கிறோமே, அதோட அவங்கள ஒழிச்சிட்டா நம்ம கட்டுப்பாடு சுதந்திரமாக இருக்கலாம். இப்படி ஒரு பகைமை. கொஞ்ச நாள் உதாரணமே இருந்தாலும் நம் மக்களுக்கு கண்ணு மறைக்கிறது. அதை புரிந்து கொள்ள அளவிற்கு அந்த பிரைன் செல்ஸ் வந்து ஓப்பன் ஆகி ஆமான்னு புரிய வைக்க முடியல. ஏன்னா வார்த்தை சாமர்த்தியத்தை சமாளிக்கிறான். அவங்க தீக்காக்காரங்க பேசினா இல்லை நாத்திகவாதிகள் பேசினா அவன் நாஸ்திகம் அப்படி தான் பேசுவான் அப்படின்வான். அப்புறம் சரி இவர் வள்ளலார் இப்படி பேசுகிற, வள்ளலார்னா ஒரு பிராமண துவேஷம் அதால் அப்படி பேசுகிறாருன்னு சொல்லுவான். அப்படியே ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சி அதை வந்து திருப்பிக்கினே இருப்பான். ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் அவர்களுடைய பகைமையை பார்த்து நாம் கற்றுக்கொள்ளலாம் இப்படி. ஏன்னா நீங்களும் நான் பிராமணனும் வந்து ஒரே இனமாக இல்லை இல்லையா? அவர்கள் உடைத்து பிரித்தவுடன் பிரிந்து தான் இருக்கிறார்கள். நான் பிராமணெல்லாம் ஒரே இனமாக இருந்தது ஒரு காலத்தில், ஆரிய பிராமணர் உள்ளே நுழைவதற்கு முன்னால்.
இந்தியா முழுவதும் நான் பிராமணர்கள் தான், எல்லோருமே திராவிடர் தான் என்பார் பிரம்மேந்திரர். வடக்கில் இருக்க நான் பிராமின் கூட திராவிடர் தான் என்று சொல்வார். எல்லோருமே தமிழ் தான் பேசிக்கொண்டிருந்தார் என்று சொன்னார். அப்போ தமிழ் என்ற ஒரே இனமாக மட்டுமே இருந்தது, நான் பிராமின் என்ற ஒரே இனமாக மட்டும் இருந்தது. இவர்கள் உள்ளே நுழைந்து உடைத்து உடைத்து கிட்டத்தட்ட அவர் நுழைந்து ஒரு 1500 ஆண்டுகள் இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். 1500லேருந்து 2000 ஆண்டுகள் தான் இருக்கும் அவர்கள் இந்தியாவில் நுழைந்தன. அதுக்குள்ளே உடைச்சி பிரித்து அந்த விழிப்புணர்வு இல்லாதனால நம் மக்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். அவர்களுடைய பகைமை அது. ஒரு நான் பிராமின் ஒரு தலை தூக்குனா அவனால் பொறுத்துக்க முடியாது. எங்கனா இருந்து வேற ஒரு பிராமின் அவங்க மேலே பழியை போட்டு இந்த நான் பிராமின் பிரபல்யங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏன்னா ஒரு பிராமின் பொம்பளை வந்து அவங்கள ஒரு அவங்க மூலமாக தான் அது தனியாக செயல்படும், அது தனியாக செயல்படும். ஒரு ஒரு நான் பிராமின் பிரபல்யத்துக்கும் ஒரு பிராமின் பெண் வந்து அந்த டிஃபேம் பண்ணுவாங்கன்றாங்க இல்லையா, அதுபோல் அவர்களை சமுதாயத்தில் மதிப்பிழக்க செய்வார்கள். அவருடைய இயல்பிலே இருக்கிறது அது. அதனால தான் காந்தியடிகளையே அவருடைய 80 வயதில் தன் சொந்த மகனுடைய மகள்கள் பேத்தி மேலே கையை போட்டுன்னு தாங்கி நடக்கின்ற ஒரு பெரியவரை போய் ஒரு கேவலம், அதுவும் முழுக்க தியாக வாழ்க்கை வாழ்ந்து இந்திய விடுதலையை பாடுபட்டு ராஜாங்களெல்லாம் தூக்கி தூக்கல மாட்டான், போராடினவங்களெல்லாம் தூக்கி தூக்கல மாட்டான். அவர்களை வெற்றிகரமாக புதிய ஒரு போர் முறையை அறிமுகப்படுத்தி ஜெயித்தும் காட்டிய ஒரு காந்தி எவ்வளோ பெரிதாக மதிக்க வேண்டும். ஆனால் அவர் ஏன் இந்த அப்படி எவ்வளோ சீப்பாக இவ்வளோ கேவலம் படுத்துகிறானுங்க பாரு பிராமணர் செய்வாங்க. அவனால் நான் பிராமின் புகழோடு இருப்பதை பொறுத்துக்கே முடியாது அவங்களால. அவனே நினைத்தால் கூட முடியாது அவனால். அவனுடைய இயல்பு துடிக்கும், அப்படியே துடிச்சு அவங்க மேலே ஏதாவது ஒரு களங்கம் கற்பித்து கொண்டே இருப்பான், ஏதாவது ஒரு களங்கம் போட்டுக்கொண்டே இருப்பான். இது பேர் என்னது? பகைமை தான். அதனால் இன்னும் இந்தியா முழுவதும் வெறுக்கப்படுன்னு நான் அவனே எழுதுறான். இந்தியா முழுக்க எங்களை அழிக்க பார்க்குதுன்னு எழுதுறான் ஒரு பிராமணன். இந்தியா முழுக்கவும் எல்லாம் ஒன்று சேர்ந்து பிராமணர்களை அழிக்கிறதுக்கு பார்க்குறாங்கன்னா ஏன்பா அழிக்க பார்க்குறாங்க? இந்தியா முழுவதும் சேர்ந்து ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இனத்தை அழிக்க பார்க்குதுன்னு எந்த இனத்தினவனா சொல்கிறானே? சொல்கிறதே இல்லை. எங்களை தாழ்த்துகிறார்கள், பிற்படுத்துகிறார்கள் சொல்லுவானே தவிர அழிக்க பார்க்குதுன்னு சொல்ல வேணாம்னு இவன் சொல்கிறான். ஏன்ப்பா அவ்வளோ வெறுப்பு? இவருடைய பகைமை உறுதியாக பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நான் பிராமின் இதெல்லாம் அதில் டிவேட்டாகி நான் பிராமணனை கல்யாணம் பண்ணிக்கிறது, அது அதை அது ஒரு சாக்காக அதை மட்டும் எடுத்து காட்டுறது போர்னா அது எங்கே ஒன்று ரெண்டு இருக்குது. அதுவும் பார்த்தா பெரிய பணக்காரனாக இருப்பான், பெரிய பிரபல்யமாக இருப்பான், அவங்களும் கல்யாணம் பண்ணி போன தவிர நீங்கள் அர்ப்பிசம்பாளத்துலேயோ சாலியாம்பாளையத்துலேயோ வந்து ஒரு பிராமின் நான் பிராமின் கல்யாணம் பண்ணிக்கணும் அதெல்லாம் இருக்கே இருக்காது.
நடுத்தர வர்க்கத்திலெல்லாம் அனுமதிக்கவே மாட்டார்கள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அது வருகிறது. பிராமண பெண்களுக்கு இந்த பிராமணன் ஆண்கள் செய்கிற அட்டூழியெல்லாம் அவங்களுக்கு தெரியும், அந்த அவங்களுக்கு சர்க்கிளுக்குள்ளே தெரியும். அதனால் வெறுத்து போய் நல்ல நான் பிராமணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு வராங்க. இப்போ சென்னையில் நிறைய பேர் பிராமண பெண்கள் வந்து நாயுடு, நாய்க்கர் ஃபேமிலி இன்னும் என்ன அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்கள தான் சூஸ் பண்ணுறாங்க. அவங்க நிறைய பேர் வந்து பிராமணரை சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது, அவங்களுடைய அந்த வித்தியாசம் தெரியும், நடத்தை வித்தியாசம் தெரிகிறது. அதனால் அது கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனால் அது ரொம்ப கம்மி தான். இதுவரை வந்திருப்பதை பாருங்கள், இவ்வளோ பெரிய பகைமை ஏன் சம்பாதித்தார்கள் ஒரு வெறுப்பை என்றால், பகைமையை உறுதியாக அவர்கள் பிடித்து கொண்டனால்தான் இன்றும் அதை நடந்து கொண்டே இருக்கிறது. பகைமையை போன்று வேறு உறுதியான பிடி இல்லை. அதனால் நீங்கள் இம்மாதிரியான பகைமையை நாம் உள்ளத்தில் கொள்ளக்கூடாது என்று வைத்து கொள்ளுங்கள். அவரிடம் விலகி இருப்பது தான் சரியானது. அதே போல் நாம் வந்து வேறு இனத்தவர்கள், வேறு ஜாதியினர் என்றெல்லாம், அல்லது வேறு ஏதோ ஒரு விதத்தில் ஒரே ஜாதியில் கூட அண்ணன் தம்பி பகைமை முதல் கொண்டு இருக்கிறது. இப்போ எல்லாமே பங்காளி பகை என்று இருக்கிறது. நிறைய பகைமைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அந்த பகைமைக்கான வாய்ப்புகளை எல்லாம் மூடிவிடுங்கள், பகைமை கொள்ளாமல் இருங்கள். உதாரணத்துக்கு பிராமண ஜாதியை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். நெகட்டிவ்ல இப்படித்தான் ஆகும். ஒரு மொத்த தான் இனத்தின் நன்மை என்று நினைத்து கொண்டு வேறு இனத்தின் மீது பகைமை காட்டுவது என்பது இப்படி உலகம் முழுவதும் அவர்களை வெறுக்கின்ற ஒரு இனமாகத்தான் மாற்றியதை தவிர அவர்கள் மீது அன்பு செலுத்துகின்ற இனமாக மாற்ற. ஏன்னா அந்த பக்கம் இல்லை, அன்பு செலுத்துறதுக்கு இல்லை, பகைமை அங்கே இருக்க தொட்டு ஆகிய திரும்பி பகைக்கிறான் எல்லாரும். அதே அடுத்தது காமத்தி போன்றது பகைமையை போன்று என்று மோக வலை போன்று வேறு வலை இல்லை. மோகத்தில் விழுந்த அது அதிக விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மோக வலைப்பட்டவர்கள் எப்படி பார்த்தோம் இல்லையா, கண்ணகியினுடைய கணவன் கோவலன் அவ்வளோ பத்தினி தெய்வமாக இருந்து கூட வேறு இடத்தில் மோக வலையில் விழுந்ததினால் அந்த மாதிரி துன்பப்பட்டே வளர்ந்தார்கள். கடைசியில் புத்தி வந்து திருந்தி வரும்பொழுது விதி அவனுடைய வாழ்க்கையை பறித்து விட்டது. எல்லாமே இந்த மோக வலையிலே விழுவதை தான் பார்க்கிறோம். திராவிட இயக்கம்தான். ஆனால் திராவிட இயக்க தலைவர் ஒரு ஆரிய பெண்ணிடம் மோக வலையில் விழுந்ததினால் திராவிட இயக்க அந்த பேர் மட்டும் திராவிட முன்னேற்றமாக இருந்தது தவிர அது கடைசியில் ஆரிய தலைமையை ஏற்றுக்கொண்டு ஆரிய தலைமைக்கு துதி பாடிக்கொண்டே முடிந்தே விட்டது. அப்படி அந்த பக்கமே திரும்பி திசையே திரும்பி போய்விட்டது. ஒரே வரி தான், ஒரே வார்த்தை, மோக வலை. அது ஒன்றிலே அந்த மோக வலை போன்று வேறு வலை இல்லை. அது பெரிய பெரிய அழிவுகளைத்தான் ஏற்படுத்தும்.
ஆனால் அதை ஜெயிக்க வேண்டும். ஆசை வெள்ளம் போன்று வேறு வெள்ளம் இல்லை. ஒரு வெள்ளத்தில் விழுந்தால் அடித்து கொண்டு சென்று விடுகிறது. அதே போல் ஆசை என்பது அது ஒரு வெள்ளம் என்று சொல்லுகிறார். அது ஒரு காற்றாற்று வெள்ளம் போல ஆசை வெள்ளத்தில் அடித்து கொண்டு சென்றால் மீளுவது கடினம். அதிலே மூழ்கி இருந்துவிடும். அது ஆசை விளைவை பற்றி உங்களுக்கு ஆசை வெள்ளத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? எவ்வளோ பணக்காரன் ஆயிடுறான், ஆனாலும் எந்த அரசியல்வாதியும் திரும்பி அதில் பாதியாக அப்படியே மக்களுக்கு வாரி வழங்கி செய்யணுன்ற அந்த எண்ணம் வராமல் மேலும் ஏன்னா அவனோட பெரிய பணக்காரனை பார்த்து அவன் அளவுக்கு போயிடணும், அவன் அளவுக்கு போயிடணும். அதான் சொல்கிறாங்க, சாமியாருங்களாம் கூட தீவுலாம் வாங்கி வச்சுக்கிறாங்களாம். ஒரு ஒரு தீவு இருக்குது ஒரு ஒருத்தவங்களுக்கும். அரசியல்வாதிகளும் தீவு தீவாக வாங்குறாங்க, சாமியாரெலாம் தீவு தீவாக வாங்குறாங்க. அந்த வெள்ளம் சாமியார்லாம் சொல்லலாம், அவங்க ஏதோ ஒரு அமைப்பை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தீவில் நிறைய அவர்கள் மக்களுக்கு உபயோகமான விஷயங்களை செயல்படுத்தி காட்டுகிறார்கள். அதெல்லாம் இருக்கலாம். ஆனாலும் ஆசை வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டால் இருந்து மீளுவது கடினம். அதனால் ஆசையையும் வெல்ல வேண்டும். ஆனால் இன்றைய பாடம் மிக எளிமையான ஒரே பாடம்தான். காமத்தீயையும் ஜெயிக்க வேண்டும், பகைமையை ஜெயிக்க வேண்டும், மோக வலையை ஜெயிக்க வேண்டும், ஆசை வெள்ளத்தை ஜெயிக்க வேண்டும். இவை எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அதனால் ஒன்றை ஜெயிக்க ஆரம்பித்தாலே மீதியும் ஜெயித்து தான் தீர வேண்டும். ஒன்றை ஜெயித்து விட்டாலே மற்றவைகளை எளிதாக ஜெயித்து விடலாம். இவ்வளவும் ஜெயித்து என்ன பிரயோஜனம்? அதை விட காமத்தை அனுபவித்து கொண்டு, பகைமை அனுபவித்து கொண்டு, மோக வலையில் விழுந்து ஆசை வெள்ளத்தில் அடிச்சு அப்படியே ஜாலியாக வாழற வரைக்கும் வாழ்ந்துட்டு செத்து போயிடலாமே அப்படின்ற ஒரு கேள்வியை கூட சிந்தனைன்ற பேரில் கேட்கலாம். ஆனால் அதுக்கு விடை இவைகளை ஜெயித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இவைகளை ஜெயிக்காமல் இவைகளை அனுபவம் என்ற பெயரில் இதை அனுபவிக்கிறவர்களுக்கு துன்ப அனுபவங்கள் தான். அந்த துன்ப அனுபவம் என்பது தெரியும். எப்படி ஒரு குடிகாரன் குடிக்க மதுவிற்கு குடிக்க அடிமையாகிவிட்ட ஒருவனுக்கு அதிலிருந்து விடுபட்ட ஒருவன் போய் புத்தி சொல்லி புரிய வைக்கவே முடியாது. ஏனென்றால் அதை அவன் இன்பம் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் அது துன்பத்திற்கு துன்பம், ஆரோக்கிய கெடுதிற்கு ஆரோக்கிய கெடுதி. அதனால் இவனை எவ்வளோ முயன்றாலும் அதிலே மூழ்கி இருப்பதனால் அதுதான் அவன் உயர்வாக எண்ணுவான். அதே போல தான் நீங்கள் அதை ஒப்பிட்டு இதை வந்து அதோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒப்பிட்டு பார்த்தால் இதிலிருந்து விடுபட்டவர்களுக்கு மட்டும்தான் இவைகள் துன்பம் என்று தெரியும். ஏனென்றால் இது விடுதலை இன்பம் என்று தனியாக இருக்கிறது. அந்த பெரிய இன்பம் என்று பெயர் அதற்கு. அந்த இன்பம் அவர்களை ஆட்கொண்டு விடும். அந்த இன்பத்தை அவர்கள் அனுபவிக்க ஆரம்பித்தவுடன் தான், ஆஹா என்னடா இது ஜனங்க இந்த துன்பங்களை போய் இதெல்லாம் துன்பம்தான், இன்பமே இல்லை. இல்லைன்னா அவன் பயங்கரமான காம வெறி, அவன் பகைமை, அவன் மோகவாழை, அவன் ஆசை வெள்ளம், அவங்ககிட்ட தான் போய் பாடம் கற்றணும் ஜனங்க அங்கே போகும்ல.
அங்கிட்ட போய் பாடம் கற்றுனா அப்படியே அமைதியாக இருக்கும், சாந்தமாக இருக்குது. இல்லவே இல்லை, தெரிச்சு ஓடிடும் ஜனங்க. வராண்டா அவன் பார்வைப்பட்டாலே நம்மளும் இருக்கிற நிம்மதி போயிடுன்னு ஓடியார். அதே வேளை வென்ற புத்தரை இவ்வளோ ஆண்டுகள் கழித்த பிறகும் கூட அவருடைய திருவுருவத்தை வைத்து அது முன்னால் அமர்ந்தவுடன் தானாக நிம்மதி வருகிறது. அதுதான் நிம்மதியற்ற விஷயங்கள் இவை. இன்பத்தை போல தெரிகிற துன்பங்கள் இவை. இருந்து விடுதலை பெற்ற அந்த இன்பம் என்பது மறைந்த பிறகும் கூட அவர்களை நினைத்தாலே அமைதி நிம்மதி வருகிறது. அவ்வளவு பெரிய இன்பம், அவ்வளவு பெரிய நிம்மதி இருக்கிறது. அதனால்தான் இவைகளை உபதேசம் செய்து மக்களை அந்த துன்பங்கள் இவெல்லாம் துன்பங்கள் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், அதுக்கு பிறகு அவைகளை அவையிலிருந்து விடுபடுவதற்கு வழிகளை ஆராய்ச்சி செய்யுங்கள், அதற்கு பிறகு விடுபடுவதற்கு பாடுபடுங்கள், அதற்கு பிறகு விடுபட்டு விட்டீர்களானால் நீங்களே மற்றவர்கள் எடுத்து சொல்லுவீர்கள் விடுதலை இன்பமே பெரிய இன்பம் என்று. அந்த ஒரு நன்மைக்காகத்தான் இவ்வளவும் பிரச்சாரங்கள் எல்லாம் செய்யப்படுகின்றன. நான் சொல்வதைப் போல இவ்வளவையும் ஜெயித்தவர் நான் பிராமினான புத்த பகவான் உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற எனக்கு உபதேசம் செய்து வைத்தார். அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். நானும் நான் பிராமின். என்னோட பாடம் கேட்கிற நீங்களும் நான் பிராமின். நம்மளுக்கு இவ்வளோ போதும். பிராமணர்கள் சொல்கின்ற கேஸ்ட் ஹையரார்கி அது வந்து பை வே ஆஃப் பர்த்துனாலும் சரி, அது பை வே ஆஃப் லிவிங்னாலும் சரி, எதுவுமே வேணாம் நம்மளுக்கு. அதுவே அதை தூக்கி போட்டுட்டு உண்மையாக பாடுபடுங்கள், அவ்வளோதான். உண்மையாக முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய முயற்சி, உங்களை நீங்கள் சரிப்படுத்தி கொள்கின்ற திருத்தம், அது உங்களுடைய சொந்த முன்னேற்றம், அவ்வளோ போதும். அவங்ககிட்ட போய் சண்டைகள்லாம் கூட போக வேணாம். இப்போ நான் வந்து உக்காந்துக்கிறேன், அவங்க என்கிட்ட இன்றைக்கி வந்து இன்றைக்கெல்லாம் பாடம் படித்து என்னை திரும்பவும் வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்க வைக்க முடியுமா என்ன? நீ செத்து பிராமணா பிறந்த அப்புறம்தான் நீ ஞான அடையன்னு சொல்ல முடியுமா என்ன? இந்த பிரிவிலே ஜெயித்து விட்டதுன்னா பிரம்மேந்திரர் சொன்னது அதுதான். நீ வர்ணாசிரம தர்மம் ஒன்று உள்ளே இறங்கி விட்டது, ஆனால் உனக்கு பூர்வ புண்ணியம் இருப்பதனால் இந்த பிரிவிலே உனக்கு ஞானம் வந்துவிட்டால் உனக்கே புரிந்துவிடும், தானாகவே தூக்கி போட்டு விடுவாய் என்று சொன்னார். அதுதான் நடந்தது. அதனால் குரு அவரும் பிராமணராக இருந்து இதை செய்துகிறார். திரும்ப இவங்க அங்கே தான் வரான். ஒரு பிராமணங்கிட்ட பாடம் கற்றுக்கின்னு என்ன பாடம் கற்றுக்குன்னு அதெல்லாம் கலந்து கிடையாதான். ஜாதி இல்லை, வர்ணாசிரமம் இல்லைங்கிற பாடம் கற்றுக்கின்னு, கற்றுக்கொண்ட பிறகு என்னிடம் கற்றுக்கொண்ட பிறகு சொல்லிக்கொடு என்று சொன்னதை கற்றுக்கினேன், சாதியை சம்மட்டி கொண்டு அடின்றது சொன்னதை கற்றுக்கினேன். எத்தரப்பு மக்களையும் இறைவன் பிரிக்கவில்லை, சமயங்களை ஜாதிகளை பிரித்தது. சமயம் சிரித்தது போல் இறைவனும் சிரித்தான். புனித இதயங்களை பிரித்த சமயத்தின்படி இறைவனை பிரின்னு சொன்ன அந்த பாடத்தை கற்றுக்கினேன். அதைத்தானே நான் செயல்படுத்த வேண்டும். அவர்கிட்டே இருந்து உருப்படாதுங்கள்லாம் அவங்க ஏதோ சின்ன சின்ன தொண்டு செஞ்சிருக்கலாம், ஆனால் பாடம் படிக்கலையே, இந்த பாடம்லாம் கற்றுக்கலையே. அதுங்க இப்போ திரும்பி பிரம்மேந்திரன் எவ்வளோ சொன்னார், நீ இதை மட்டும் எடுத்துக்கணுன்னா அவருடைய பிறவி நோக்கமே அதானே சொன்னார்.
பாரத நாட்டில் ஜாதி சமயங்களை அழித்து இறைவனை மாத்திரம் இதயத்தின் துடிப்பை வைக்கவே சிவன் என்னை பிறப்பித்தான் சொன்னாரடா பாவிங்களா. சொன்ன பிறவி நோக்கமே அதானடா. அப்போ அவர் ஒரு சீடனை உருவாக்கி அதன் அந்த அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தான் அவர் பயன்படுத்துவாரே தவிர, இவனுங்க உருப்படாத இருந்துட்டானுங்கள்ல அவர் வாழும்போது அவருக்கு தொல்லை கொடுத்தவனுக்கு ஜால்ரா போட்டு ஓட்டிக்கினானுங்க. அதனால் இவங்களால் அதிலேருந்து விடுபட முடியல. Faith exploitation. சில பேர் உண்மையான அவங்களுக்கு காசு பணத்துக்கு ஆசைப்படாமல் கூட இருந்துடும், ஆனால் பக்தி வச்சுடுவான், தவறான இடத்துல விசுவாசம் வச்சுடுவான். அப்படி வச்சுட்டாங்க. அவரை துன்புறுத்துகிற பிராமணர்கள்கிட்ட அவர் பிரம்மேந்திர செய்த தவறு தான் அவரே கூட சொல்கிறாரு. அது அவர் என்னுடைய பூர்வ பிரிவில் நகம் சதை போல இருந்தால் ஐயாவால் அதெல்லாம் தூக்கி விட்டார். தூக்கி விட்டோன்னே தானாக உங்களை பக்தி வருது. அது ஒன்றுமே செய்ய முடியல. அதில் சிக்கின்னு இருக்காங்க அவங்க. அது புரிந்து கொள்ளாமல் இப்படி திரும்பி என்ன சொல்கிறது, நான் என்ன செய்ய முடியும்? பிராமணருடைய அந்த விளக்கங்களெல்லாம் எப்படி ஒதுக்கிட்டு போக முடியுமோ அதே போல தான் பிராமண ஜால்ராக்கள் போடுகிற அந்த பெரிய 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 கொத்தன்னா பிரம்மேந்திர விடவா நீ கொத்த? அவர்கிட்ட 30-40 வருஷமாக பாடம் படித்து நான் புரிந்து கொண்டே செயல்படுத்துகிறேன், அவ்வளோதான். உனக்கு புரியல, இல்லை நீ புரிந்ததை நீ செயல்படுத்திக்கோ, அவ்வளோதான். நீ என்ன வந்து கிராஸ் பண்ணுற? இதுதான் சொன்னார், அதான் சொன்னார், செயல்படுத்து, அதை நானா வேணான்றேன். அதனால் Non-brahmin ஆகிய புத்தர் அடைந்த நிலையை Non-brahmin ஆகிய நீங்களும் அடையலாம். அதில் இந்த பிராமணர்கள் சொல்கின்ற வருண ஆசிரம தர்மம் அதெல்லாம் தூக்கி போடுங்கள். பொதுவான உண்மைகள் அவைகள் பொதுவாக மேம்படுத்தும். காமத்தீ போன்று வேறு தீ இல்லை, பகைமையை போன்று வேறு உறுதியான பிடி இல்லை, மோக வலை போன்று வேறு வலை இல்லை, ஆசை வெள்ளம் போன்று வேறு வெள்ளம் இல்லை. இவைதான் இன்றைய தம்மபத பாடங்கள். நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.